தினம் ஒரு தகவல். பள்ளியில் நடந்த ஒரு சம்பவம். பத்து வயது சிறுவன் ஒருவன் தனது அம்மாவிடம் வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்று கேட்டான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் அதன் ரகசியம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு அவன் சந்தோஷப்பட்டுட்டு அன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகிறான். அங்கே ஆசிரியர் என்ன பண்ணார், மாணவர்களை பார்த்து கேள்வி கேட்குறார். நீங்கள் வளர்ந்து என்ன ஆக போகிறீர்கள் அப்படின்னு கேட்குறார். ஒரு பையன் சொல்கிறான், நான் டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்றான். ஒரு பையன் நான் சொல்கிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன் அப்படின்றான். ஒருத்தன் ஆசிரியராக போகிறேன் அப்படின்றான். ஒருத்தன் ஒன்று ஒன்று விஞ்ஞானி ஆக போகிறேன், பைலட் ஆக போகிறேன், நான் போலீஸ் ஆக போகிறேன். ஏண்டா அப்படின்னா, நான் எல்லாரையும் தப்பு செய்கிறவங்களாம் பிடிக்கிறதுக்காக போலீஸ் ஆக போகிறேன். டாக்டர் ஆக போகிறேன்னு ஒன்று கேட்குறார். நீ என்னடா டாக்டர் ஆக போகிறேன்றிய அப்படின்னு கேட்குறார். இந்த உலகத்தில் வியாதிகளே அதிகமாக இருந்து நிறைய ஜனங்கள் இதுவாகிறாங்க, அதனால் வியாதியை குணப்படுத்தும் மருந்துகளெல்லாம் கண்டுபிடிக்க போகிறேன், அவர் டாக்டர் ஆனால் தான் எல்லாரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்றாப்புல. ஆசிரியர் ஆக போகிறேன்றவோட கேட்டாப்புல. அவரும் அந்த மாதிரி நான் போதித்தல் தான், எல்லாருக்கும் கற்பித்தல் தான் வந்து சிறந்தது, இருக்கிறதுலையே சிறந்த வேலை ஆசிரியர் பணி தான், அதனால தான் நான் ஆசிரியராக போகிறேன். எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, விஞ்ஞானி ஆக போகிறேன், ராக்கெட் விட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பையன் மட்டும், அந்த பத்து வயது பையன் சொன்னேன் இல்லையா, அவன் மட்டும் கம்முன்னு உக்காந்துன்னு இருக்கான். அவனை கேள்வி கேட்டால் பதில் சொல்ல காணமே, என்னடா நீ உம்முன்னு உட்காந்துன்னு இருக்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு. அவன் சொல்கிறான், நான் பிற்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன் அப்படின்னு. அவன் என்னடா உனக்கு கேள்வியே புரியலையா, நான் என்ன ஆக போகிறேன்னு தானே கேட்குறேன், அதை விட்டுட்டு மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன், எல்லா வேலையிலையும் மகிழ்ச்சி இருக்குது, ஆனால் வந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன்றது ஒரு வேலை கிடையாது, இதை போய் சொல்கிறியே அப்படின்னு அந்த ஆசிரியர் அவனை பார்த்து கேட்குறார். அந்த சிறுவன் சொல்கிறான், உங்களுக்கு தான் வாழ்க்கை புரியலை, வாழ்க்கை புரியவில்லை. ஆம், நாம் வாழ்க்கை என்பது என்னவாக எதிர்காலத்தில் ஆகப் போகிறோம் என்பதில் இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறவன் போலீஸ் ஆவான், போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறவன் டாக்டர் ஆவான், வாத்தியார் ஆகணும்னு நினைக்கிறவன் பைலட் ஆவான், பைலட் ஆகணும்னு நினைக்கிறவன் இன்ஜினியர் ஆவான். இந்த மாதிரி மாறி மாறி போவான். ஆனால் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறது தவறில்லையே. என்னுடைய தாய் இதை எனக்கு சொல்லி கொடுத்தாள். நாம் எந்த வேலை செய்தாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் என்னுடைய தாய் சொல்லி கொடுத்தாள். ஆக நான் பிற்காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருப்பேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நொடியில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நம்மால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதில் இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை. மகிழ்ச்சியான செயல் எது என்பதை தேடி தேடி அலைவதை விட செய்யும் ஒவ்வொரு செயலையும் மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். நம் வாழ்க்கை எப்போதும் நிறைவானதாகவே மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். இப்படிதான் ஒருத்தன் திடீர்னு ஒருத்தன் ஓடுறான். ஓடி போயிட்டு, சார் சார் என் பொண்டாட்டியை காணோம் சார். யோ, இது போஸ்ட் ஆஃபீஸியா, போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் போ அப்படின்னு. ஐயையோ, சந்தோஷத்தில் எங்கே போகிறதுனே தெரியலையே அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறான். ஓடின உடனே அங்கே சொல்கிறேன், என் மனைவியை காணோம் சார் அப்படின்றான் அங்கே போயிட்டு. உடனே அந்த போலீஸ் கேட்குறார், நீ அப்படி என்னதாயா பண்ண ம மனைவியை, எதுக்கு அவளை காணாமல் போச்சு அப்படின்னு. இல்லை சார், என் மனைவிக்கு கோபம் வந்தால் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அச்சச்சோ, அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. அப்படி அவளுக்கு கோபம் வர்ற மாதிரி என்னடா பண்ணுவ? இல்லை, அவளுக்கு கோபம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன் நான் அப்படின்னு சொன்னானா அவன். இது எப்படி இருக்கு? மீண்டும் நாளைய தினமொரு தகவலில் சந்திப்போமா? அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.